இங்கே பாட்டில் புருடன் தத்துவம்னு சொல்லிச்சு பாருங்க. இந்த புருடன் என்பது தனி தத்துவம் அல்ல, அஞ்சும் சேர்ந்த கலவை தான் புருடன் என்று பெயர். இந்த நாலும் தனித்தனி தத்துவங்கள். இந்த நாளையும் ஒன்னாக்குனீங்கன்னா அதுக்கு பேர் புருடன் என்று பெயர். இந்த தத்துவம் இந்த நாலும் கலந்து இருக்கக்கூடிய இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் புருடன். காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த ஐந்தும் சேர்ந்த கலவைக்கு பெயர் புருடன் என்று பெயர். இப்போ ஆறு தத்துவம் வந்தாச்சு. மாயைன்னு ஒன்று இருக்குது. அந்த மாயை ஆன்மாவுக்கு முதல் முதலாக கூட்டப்படுகிற சட்டை, அவ்வளோதான். அந்த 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 அதுதான் அது நமக்கு அது கூட்டப்படுகிற ஒன்று. எனவே மாயைனா மயக்கம் செய்வது அப்படிங்கிற ஒரு பொருளில் அந்த சட்டை கூட்டப்படுகிறது. எனவே இந்த பத்தியில் ஏழு தத்துவத்தின் செயல்பாடும் சொல்லப்பட்டிருக்கு. நான் மீண்டும் முதல்லேருந்து படிச்சுட்டு வரேன், பார்த்துக்கணும். ஏன்னா ரொம்ப முக்கியமானது இது. பின்ன படிக்கிற இருபத்தி ரெண்டு வகுப்புக்கும் பயன்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். எனவே இப்போ முதலேருந்து வரேன். இந்த பத்தொன்பதாவது பாடலுக்கான விளக்க உரை மீண்டும் ஒரு முறை வாசிக்கப் பெறுகிறது, கவனித்து பார்த்துக்கொள்ளுங்க. ஆன்மாக்களுக்கு கால தத்துவம் இறந்த காலத்தின் எல்லையும் நிகழ்காலத்தின் பயனையும் எதிர்காலத்தின் புதுமையும் கூட்டும். ஒன்று. ரெண்டாவது, நியதி தத்துவம் எப்பொழுதும் வினைப்பயனை செய்தவனை சாருமாறு நிலைநிறுத்தும். கலை தத்துவம் ஆணவத்தை சிறிது நீக்கி ஆன்மாவின் செயலாற்றலை, கிரியாசக்தியை, நீங்கள் அந்த செயலாற்றல் என்ன இடத்துல கிரியாசக்தின்னு போகிறோன்னா போட்டு வச்சுக்கோங்க, செயலாற்றலை எழுப்பும். வித்தியா தத்துவம் ஆன்மாவுக்கு விரைவாக அறிவை எழுப்பும், அதாவது ஞான சக்தியை எழுப்பும். அராக தத்துவம் பெற்றவற்றை காட்டிலும் பெறாதவற்றில் இச்சையை உண்டாக்கும், அதாவது விருப்பத்தை வெளிப்படுத்துவது, ஆசையை வெளிப்படுத்துவது. எனவே இச்சாசக்தி என்று பெயர். ஆன்மா இவ்வைந்தினோடும் கூடி, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த ஐந்தோடும் கூடி ஐம்புலனை நுகரும் காலத்து புருடன் என்று பெயர் பெறும். அப்ப புருட தத்துவம் என்றால் ஐந்தும் செயல்படுகிற காலம் என்று பொருள். காலம் செயல்படணும், நியதி செயல்படணும், கலை, வித்தை, அராகம் செயல்படணும். செயல்பட்டுச்சுன்னா அது புருட தத்துவம்னு பேர். ஒருவேளை செயல்படாமல் இருந்துச்சுன்னா புருட தத்துவமே அங்கே இல்லை. அதான் புருடன் அப்படின்னா அஞ்சும் கூடிய கலவை புருடன் என்று பெயர். அதுக்கப்புறம் பாருங்க, மாயை நிலையில்லாத பொருள்களை நிலையாக கருதி மயக்கத்தை செய்யும், இதனை அறிந்து கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டார். இனி இந்த வித்தியா தத்துவத்துக்கு வேறொரு பெயர் இருக்கிறது. என்ன பெயர்? பத்தொன்பதாவது பக்கத்தில் அந்த பாட்டு இருக்கு பாருங்க. இருபதாவது பாட்டுக்கு மேலே கடைசி வரி பாருங்க.
அதாவது அராக இந்த தத்துவத்துக்கு போக சைத்திரு காண்டம் என்று பெயர். அதாவது இந்த வித்யா தத்துவத்துக்கு போக சைத்திரு காண்டம் என்று பெயர். இன்னொரு பேரு அசுத்த தத்துவம் என்றும் வழங்குவது உண்டு. போக சைத்திருனா என்ன அப்படின்னு கேட்டால் போகம் நுகர்வதற்குரிய தகுதி ஆக்குவது. நாம் முன்ன படித்தோம் போக்கிய காண்டம். ஒரு உயிர் இந்த உடம்புல இருந்து அனுபவிக்க வேண்டியவை அப்படின்னு உடம்பு பற்றி மட்டும்தான் இருக்குது. அந்த உடம்புல எத்தனை ஆண்டு இருப்பது, இந்த ஊரில் எத்தனை வருஷம் இருக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ வித்யா தத்துவத்தில் தான் ஒரு உயிர் ஒரு உடம்பை எடுக்கிற காலத்தில் அந்த உடம்பில் எத்தனை காலம் இருக்க வேண்டும், என்னென்ன வகையான இன்ப துன்பங்களை நுகர வேண்டும், அறிவு எப்படி தொழில்படணும், இச்சை எப்படி தொழில்படணும், விருப்பம் எப்படி செயல்படணும், இதையெல்லாம் வரையறை பண்ணுகிற இடம் இந்த வித்யா தத்துவம். அப்போ நீங்கள் நம்ம உடம்பு செயல்படுகிறது அப்படின்னு சொன்னால் வெறும் இந்த புறத்தில் இருக்கிற கண்ணு, காது, மூக்கு, காலு, கை இது மட்டும் செயல்படலை. இதை செயல்படுத்துவதற்கு உள்ளே ஒரு ஏழு கருவி இருக்குது. அந்த ஏழும் செயல்பட்டால் தான் இங்கே இருக்கிற இருபத்தி நாலு செயல்படும். அது லாக் ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? மொத்தமும் லாக் ஆகி நின்றுக்கும். இப்போ நம்ம ஃபோன் நல்லா இருக்குது, சாஃப்ட்வேரில் ப்ராப்ளம்னா என்ன ஆயிரும்? ஃபோன் ஹேங் ஆகி நின்றுக்கும், சரிங்களா? சாஃப்ட்வேர் நல்லா இருக்குதுங்கய்யா, ஃபோனில் ப்ராப்ளம்னா என்ன இருக்குது? நம்பர் வரமாட்டேங்குது, சத்தம் மட்டும் வருது. என்ன சொல்லுங்கள், யார் பேசுங்க? ஏ என் ஃபோனை கூட பேரை பதிவு பண்ணி வைக்க இல்லைங்க, கொஞ்சம் ஸ்க்ரீனு போயிடுச்சு, அதனால சத்தம் மட்டும் வருது, பேர் தெரியலிங்கம்மோ. அப்போ என்ன தெரியுது? அதாவது உள்ளுக்குள்ளே ப்ராப்ளம் இல்லைன்னா வெளியே சமாளிச்சிடலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வெளியே சமாளிக்கவே முடியாது. ஏன்? ஃபோனே வரவே வராதுல்ல. அது மாதிரி மனம், புத்தி, சித்த, அகங்காரம் ஒழுங்காக இல்லைன்னா இங்கே வெளியே என்னவா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அது ஒழுங்காக இருந்துச்சுன்னா வெளியே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். எப்படி? கொஞ்சம் கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை, காது இல்லை, வாழ்ந்துடலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இல்லாமல் இருந்ததுன்னா, வெளியே மட்டும் எல்லாம் அழகாக இருந்துச்சுன்னா இருக்க முடியுமா என்ன? இருந்து பயனில்லை. நீங்கள் அறிவு சித்தம் கலங்கி கிடக்கக்கூடிய ஒருவருக்கு உடற்கருவிகள் எல்லாம் நல்லா இருக்குது, என்னங்க யூஸு? அவர் எந்த உலக இந்த உலகம் எப்படிப்பட்ட அவருக்கு தெரியுமா? தனக்கு கிடைத்த பெற்றோர் எத்தகைய பெற்றோர்னு அவரால் அனுபவிக்க முடியுமா? தனக்கு இத்தனை உதவி செய்கிறான்னு ஒரு நாள் நினச்சி பார்க்க முடியுமா? ஏன்? அவர் சித்தம் கலங்கி நிற்கிறார். அவருக்கு செய்யப்படுற அத்தனை உதவியை அவராலேயே உணர முடியாது. அவர் உணர்ந்தாத்தானே உங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம். அப்போ என்ன தெரிகிறது? புறக்கருவிகள் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, அகக்கருவி நல்லா இருக்கணும். புறத்தை காட்டிலும் அகம் ரொம்ப அழகாக இருக்கணும்.
புறத்தில் முன்னப்பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு காது கேளாதவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், கண் பார்வை இல்லாதவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், பேசுகிற திறன் இல்லாதவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்? இதெல்லாம் புறக்கருவிகள். அவங்களுக்கு அகம் நல்லா இருக்குது, அதனால் செயல்பட்டு இருக்கிறாங்க. அகம் நல்லா இல்லாமல் இருந்து புறம் நல்லா இருந்துச்சுன்னா எங்கே இருப்பாங்க? கீப்பாக்கத்தில் இருப்பாங்க. வேற வழி இல்லை, என்ன பண்ண முடியும்? அவருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு காசை கட்டிட்டு பார்த்துக்கலாம். இருந்தால் கட்டுவோம், இல்லாத ஆளாக இருந்தால் எங்கேயோ சுற்றிட்டு போகிறான்னு விட்டுருவோமா இல்லையா? அவர் எங்கே சுற்றிட்டு இருப்பார்னு யாருக்கு தெரியும்? பெற்றவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, அது எங்கேயோ ஒரு பக்கம் பைத்தியமாக சுற்றிட்டு இருப்பாரா இல்லையா? இப்போ அந்த கேட்டகரி நாம் இருந்தால் என்ன இருப்போம்? சட்டை கிழிச்சுக்கிட்டு டிச்சு குழிலையும் குப்பத்தொட்டிலையும் இருக்கிறது சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம். உங்களுக்கு நான் அருவருப்புன்னு நினச்சிருப்போம் இல்லையே. அங்கே போட்ட சாப்பாடு எடுத்து அவர் நாம தான் மூக்கை பிடிச்சிட்டு அந்த பக்கம் கடந்து போகிறோம், அவர் உட்காந்து எடுத்து அங்கே போட்ட எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நினச்சி பாருங்களேன். ஏன்? அறிவில் ஏற்பட்ட கோளாறு அது. அப்போ பார்த்தா நீங்கள் என்ன பண்ணணும்? கடவுளே என்னை நல்லா வச்சுருக்கிறியான்னு அங்கேயே கும்பிட்டுடலாம். போய் கும்பிட்டா லேட் ஆகிடும். இங்கிருந்து அவினாசிக்கு பஸ்ஸை பிடிச்சி போய் சாமி என்னை நல்லா வச்சுருக்கேன்னு கும்புறதுக்கு அரை மணி நேரம் ஆகி போயிடும். அதனால் என்ன பண்ணிடுவான்? அந்த காட்சியை பார்க்கும்போது இதுவும் ஒரு உயிர் தானே, இந்த உயிராக இல்லாமல் என்னை நல்லா வச்சுருக்கிறியே பெருமானே அப்படின்னு என்ன கண்ணில் தண்ணி தன்னை போல் கொட்ட ஆரம்பிச்சிடும். கடவுளே நான் என்னை நீ நல்லா வச்சிருக்கல வச்சிருக்கலன்னு திட்டிக்கிட்டே கடந்தேன், மன்னிச்சிரியா, இப்போ நான் நல்லா வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுதுன்னு தெரிஞ்சிருமே. இப்படித்தானுங்க பார்க்க பார்க்க நீங்கள் தெரியணும். உலகத்தில் எல்லாரும் பிறந்திருக்கிறோம், எல்லாரும் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம். ஆனால் பிறந்த அத்தனை பேருக்கும் அனுபவமாகிற பொருள்கள் நமக்கு கிடைத்திருப்பது போல பிறருக்கு இல்லை, பிறருக்கு கிடைத்திருப்பது நமக்கு இல்லை. நமக்கு மேலே இருக்கிற ஆளை பார்த்து பார்த்து நமக்கு இல்லைங்கிறோம், கீழே இருக்கிறவனை பார்த்து ஆறுதல் அடையுங்க. அட இது கூட இல்லாமல் இருக்கிறானே, இது கூட இல்லாமல் இருக்கிறான்னு நினச்சி பாருங்க. நீங்கள் செருப்பு இல்லைன்னு வருத்தப்படுறீங்க, காலே இல்லாமல் இருக்கிறானே. அப்போ நீங்கள் என்ன செருப்பு இல்லைன்னு பரவாயில்லன்னு முடிவுக்கு வந்துடுவீங்களா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுங்க, அவன் ஷூ போட்டு போகிறான், அவன் ஒரு நாளைக்கு ஒரு செருப்பு போட்டு வரான், அப்படி ஏன் பார்க்குறீங்க? கீழே இருக்கிற ஆளை பாருங்க, அவன் அவனை விட நம்மளை சுவாமி நல்லா வச்சிருக்கிறார். இப்படி இந்த உலகத்தில் நம்ம பார்த்து பார்த்து நம்ம அறிவை திருத்திக்க வந்திருக்கிறோம். மறந்துடாதீங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நாம் திருத்த வந்தவர்கள் அல்ல, திருந்த வந்தவர்கள். என்னிடத்திருக்கிற பிழையை திருத்திக்க நான் வந்திருக்கிறேன். நான் யாரையும் திருத்துவதற்காக வந்த அவதார புருஷன் அல்ல. என்னுடைய வினை, நான் செய்த பாவம், நான் செய்த புண்ணியம் எனக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதை அனுபவிக்க அனுபவிக்க நான் தெளிவடையணும். சாமி இதெல்லாம் நான் செய்ததா, இத்தனை கொடுமையை செய்திருக்கிறேனா, இத்தனை கொடுமையை செய்திருக்கிறேனான்னு பார்த்து பார்த்து என் அறிவு திருந்தணும். அதை விட்டுட்டு நான் வர்றதெல்லாம் வரட்டும், நான் செய்கிறதை செய்துட்டே இருப்பேன்னு சொன்னால் இந்த கருவிகளை கொடுத்து பயனற்றதாக போயிடும் பிறவி.
திருந்த வந்திருக்கிறோன்னு நினச்சிட்டிங்கனாவே திருத்தம் வந்துடும். இதுதான் ரொம்ப முக்கியம்ங்க. அதனால தான் இந்த கருவிகளுக்கு சொல்லும்போது இதுக்கு போகம் நுகர்வதற்கு தகுதியாக்குவது. இந்த ஏழும் இல்லைன்னா புறக்கருவி ஒன்றும் இல்லை. நான் வேறு மாதிரி சொன்ன வச்சுங்களேன், இந்த கம்ப்யூட்டரில் உட்காந்திங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்குன்னு ஒன்று கொடுப்பாங்க, மொத்தம் ஒரு பொட்டி ஒன்று இருக்கும், அப்புறம் இந்த ஸ்க்ரீன் ஒன்று இருக்கும். அதில் ப்ராப்ளம்னா அந்த பொட்டியில் ஒன்றுமே தெரியாது. இதில் நல்லா இருக்குது, அது ப்ராப்ளம்னா இருக்குது. அப்போ சாஃப்ட்வேரு ஹார்ட்வேர் ரெண்டாக பிரிச்சுக்கான். சாஃப்ட்வேர் நல்லா இருக்குது சார், ஹார்ட்வேரில் ப்ராப்ளம்னா வேலை செய்ய முடியாது. இதுதான் அடிப்படை. எனவே ரெண்டும் நல்லா இருக்கணும். அப்போ புறக்கருவியும் வேணும், இந்த புறம் செயல்படுவதற்கு அகக்கருவியும் வேண்டும். எனவே அகக்கருவி நாலு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அந்த அகக்கருவிக்குள்ள அகமாக இருப்பது ஏழு தத்துவம். இது ஏன் இவ்வளோ நேரம் மெனக்கெட்டு படிக்கிறோம் அப்படின்னு கேட்டால், புறத்தே இருக்கிற கருவியை செயல்படுத்துவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். சரி, இந்த மனம், புத்தி, அகங்காரம் எப்படிங்க செயல்படும் அப்படின்னு கேட்டால், இந்த ஏழு தத்துவம் இயங்குனா தான் இந்த நாலு இயங்கும். ஏழு இயங்குனா தான் நாலு இயங்கும், நாலு இயங்குனா தான் இருபது இயங்கும். இப்போ எப்படி தொழில்நுட்பம் எப்படி வச்சிருக்காரு இறைவன் பாருங்க. இதுதான் இங்கே இருக்கிற மெக்கானிசம். எனவே இப்போ நாம் இருபத்தி நாலு படிச்சிட்டோம், ஒரு ஏழு தத்துவம் படிச்சிட்டோம். அப்போ எவ்வளோ படிச்சிருக்கிறோம்? முப்பத்தி ஒன்று. முதல் கேள்விக்கே இன்னும் வந்து விடைக்கு வரல நம்ம. அடுத்த கேள்வி என்ன? ஆறாறு தத்துவம் ஏதுன்னு கேட்டார் இல்லைங்களா? அஞ்சு தத்துவம் இருக்கிறது. அந்த ஐந்து தத்துவத்துக்கு சிவ தத்துவம் என்று பெயர்.